ஏங்க வணக்கம் வணக்கம். நான் தாங்க வருங்கால முதலமைச்சர். ஹ. ஏங்க, நாம் அரசியலுக்கு வராமல் அதிகாரத்துக்கு வராமல் உங்களை சாதி, மதம், இனம், மொழி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அது மட்டும் கிடையாதுங்க. ஒரு மனுஷன் எப்படி ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட சேவை செஞ்சு பணி செஞ்சு தாண்டா தன்னுடைய குடும்பமாக இருக்கட்டும் தானாக இருக்கட்டும் உயிர் வாழவே முடியும் அப்படின்ற ஒரு வாழ்வியல் கட்டமைச்சுக்கிட்டு வாழ்கிறது யார் தெரியுமா? மனுஷன் மட்டும்தான். இந்த பூமியிலே இந்த உலகத்திலே இப்படி ஒரு மடத்தனமான தற்குறித்தனமான இன்னொரு உயிரினத்துக்கு பணி செஞ்சு வாழக்கூடிய இந்த மடத்தனமான ஒரு பணியை எந்த ஒரு உயிரினமும் செய்கிறது கிடையாது. இந்த மனுஷன் மட்டும்தான் அப்படி ஒரு கேடுகட்ட தற்குறித்தனமான ஒரு பழிப்பை பழிக்கிறது. அதை மாற்ற ஒரு அரசியல் தலைவர் கிடையாது. நாம் அரசியலுக்கு வந்தோம்னா இன்னும் இன்னொருத்தங்கிட்ட வேலைக்கு போகாத அளவுக்கு வாழ வைக்க முடியும். மனுஷனா மனுஷனா வாழ வைக்க முடியும். இந்த மாதிரி தற்குறித்தனத்துலேருந்து மீட்டு. அது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்றைக்கி நம்ம பார்க்குறது என்ன தெரியுமா? ஆள் ஆளுக்கு பெரிய ஆள், பெரிய ஆளுங்கன்னா பெரிய ஆளுங்க தான்டா டேய். யாரா பெரிய ஆளுங்க? படித்தவங்க நாங்கள்லாம் பெரிய ஆளுங்கடா டேய் அப்படின்னுவான். வசதி பணக்காரங்க நாங்கள் தான்டா பெரிய ஆளுங்க. ஏன் படிச்சவங்களாம் பணம் வச்சுங்கிற என்கிட்ட வந்து வேலை செஞ்சு தான்டா பணத்தை வாங்கின்னு போகிறானுவான். இன்னொரு பக்கம் அவன் என்ன நான் என் ஜாதி தான்டா பெருசுன்னுவான். இன்னொரு பக்கம் என் மதம் தான்டா பெருசுன்னுவான். இன்னொரு பக்கம் நான் இப்போ இருக்க பதவி தான்டா பெருசுன்னுவான். இப்படி அவன் அவன் ஆளாளுக்கு பெருசு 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 பெருசுன்றானுங்க. ஆனால் எல்லாம் இங்கே அப்படி தற்குறித்தனமாக திரியிறாங்க. நம்மளை ஆட்சி செய்கிறாங்க பாருங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஏங்க இவ்வளோ கஷ்டப்படுறாங்க. இந்த பக்கம் திரும்பினா இவன் பெரியவன்றான், அந்த பக்கம் திரும்பினா அவன் பெரியவன்றான், பின்னாடி திரும்பினா அவன் நான் தாண்டா பெரியவன்றான், முன்னாடி பார்த்தா இவன் நான் தாண்டா பெரியவன்றான். ஏங்க நாங்கள்லாம் எங்கெங்க போகிறது, எங்கள் வாழ்க்கையெல்லாம் என்ன ஆகிறதுங்க அப்படின்னு நாம் அரசியல் பண்ணுறவங்கள பார்த்து திரும்பினா, ஏண்டா தமிழ்நாடே கடத்தில் இருக்குதுடா, நான் என்னடா பண்ணிட்டோம், மேலேருந்து நிதி வரல, நான் என்னத்தை செய்கிறது, அவன் கொடுத்த நிதி வந்து எங்களுக்கு பங்கு போட்டு பிரித்து கொள்ளை அடிக்கிறதுக்கே சரியாக போச்சு, அவங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கு எங்கே நிதி வந்துச்சு? கிடையவே கிடையாது. நாங்கள் முதல் போட்டதுக்கு மேலே பல மடங்கு எடுக்கிறதுக்கு தான் நிதி கொடுத்தாங்க, உங்களுக்கு நல்லது செய்கிறதுக்கெல்லாம் நிதி கொடுக்கல அப்படிங்கிறாங்க. மேலே போனால் அவர் மோடி ஐயான்னு இந்தியாவே கடல் இருக்குதுன்றார். பணம் அச்சடிக்க தகுதி இல்லாதவன்லாம் பணக்காரன்னு சொல்லிட்டு திரியிறான். பணம் அச்சடிக்கக்கூடிய தகுதியை வச்சுக்கின்னு பிரதமரும் ஆளுநரும் இந்தியா கடனில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. என்னையா பொழப்பு எங்கள் பொழப்பு?